இந்த புதிய நாளிலும் உங்களுக்கு இயேசு நாமத்திலே வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நீங்க எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் நான் நம்புகிறோம். கர்த்தருடைய கிருபை நம்ம எல்லாரையும் தாங்கிறதுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி சொல்லி உங்களுக்காக ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் பண்ண விரும்புகிறேன். இந்த நாளிலும் பாருங்க, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஒரு மனிதன், ரொம்ப படிச்ச மனுஷன், அந்த நாட்களிலே அவருக்கு பெரிய ஒரு வசதியான மனிதன். அந்த நாட்களிலே அவருக்கு கப்பல் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகமான படிப்பு படித்த ஒரு மனிதன். அப்படிப்பட்ட மனிதனை ஆண்டவர் ஒரு நன்மை காரியங்களுக்கு செய்ய, நன்மையான காரியங்களை செய்ய, அதாவது தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யணும்னு சொல்லி கர்த்தர் அவனை சந்தித்து கொண்டு வந்தார். அவன் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, எனக்கு இஷ்டம் இல்லாத நான் செய்கிறேன். நன்மை செய்யணும்னு ஆசை, ஆனா நன்மை செய்ய முடியல. நல்லா பேசணும்னு ஆசை, பேச முடியல. எல்லாரையும் நேசிக்கணும்னு ஆசை, நேசிக்க முடியல. நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாதே செய்றேன். ஏன் அப்படி செய்றேன்னு எனக்கு தெரியவில்லை அப்படின்னு அவர் சொல்றார். எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு ஆசை, ஆனா உதவி செய்ய என்னால முடியல. எல்லாரையும் நேசிக்கணும்னு ஆசை, நேசிக்க முடிய மாட்டேங்குது. நான் எனக்கு விருப்பம் இப்படி எல்லாருக்கும் நன்மையான காரியங்களை செஞ்சு எல்லாருக்கும் வசதியான அவங்க விரும்புகிற காரியம் செய்து கொடுக்கணும், என் குடும்பத்தை நேசிக்கணும், எல்லாருக்கும் நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா நன்மை செய்ய என்னால முடியல. எனக்கு விருப்பம் இல்லாத தீமையை தான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் என்று சொல்லி அவர் ரொம்ப வேதனைப்படுவதாக அவர் சொல்கிறார். அந்த வசனம் பாருங்க, ரோமருக்கு இந்த புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்துல 19வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாரு? ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமை செய்கிறேன். நான் விரும்புகிறதை எனக்கு செய்ய என்னால முடியல. அப்ப அவர் சொல்லும்போது சொல்றாரு, நான் ஒரு நிர்பந்தமான மனுஷன், என்னை யார் விடுதலை பண்ணக்கூடும்? எனக்கு விடுதலை பண்ண யாரால் முடியும்? நான் நினைக்கிறது என்னால செய்ய முடியலையே. மனசுல ஒரு பிரமாணம் இருக்கு, என்னுடைய ஆவியில ஒரு பிரமாணம் பாருங்க. என் சரீரம் ஒண்ணு நினைக்குது, என் ஆவி ஒண்ணு நினைக்குது. இதுக்கு என்ன காரணம் என்று கண்டுபிடிக்கும் போது ரெண்டு பிரமாணம் இருக்கிறது. ஒண்ணு ஆவிக்குரிய பிரமாணம், இன்னொன்னு மாமிசமான பிரமாணம் இருக்குது. இந்த மாமிசம் என்ன செய்கிறது என்றால், எப்பவுமே மாமிசத்தையே திங்க் பண்ண விரும்பும், நமக்கு பிடிக்காது. பாருங்க, யாரையும் திட்டக்கூடாது, யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, யாரையும் தவறா பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த டைம் வரும்போது நானே பேசி விடுகிறேன். அப்ப அவன் சொல்லும்போது சொல்றான், அதுக்குள்ள ரெண்டு பிரமாணங்கள் இருக்குது. எப்படி எனில் பாருங்க, நான் செய்கிறது எனக்கே சம்மதம் இல்லை, நான் விரும்புறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதை செய்கிறேன். எனக்கு நான் விரும்புறதை செய்ய என்னால முடியல, வெறுக்கிறதை செய்கிறேன். ரெண்டு பிரமாணம். ஒண்ணு ஆவிக்குரிய பரலோக பிரமாணம், இன்னொன்னு உலகத்துக்குரிய பிசாசின் பிரமாணம். இந்த பிரமாணம் ரெண்டுக்கு இடையில உள்ள மாட்டிட்டு நான் முழிக்கிறேன் என்று அவன் சொல்லுகிறான். அதனாலதான் பாருங்க, ஆண்டவர் இந்த உலகத்தை ஜெயிக்கும்படி, இந்த உலக பிரமாணத்திலிருந்து விடுதலை பெறும்படி, நியாய பிரமாணத்திலிருந்து விடுதலை பெறும்படி இயேசு கிருபையின் பிரமாணத்தை கொண்டு வந்தார். இயேசு கிருபையினாலே பாருங்க, என்னுடைய வாழ்க்கை மாற்றினார். அப்ப அவன் என்ன சொல்றான்? நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற பாவம் தான் அப்படி பண்ணுது. ஒரு மனுஷனுக்குள்ள ரெண்டு காரியம் வேலை செய்யும். ஒண்ணு பாவமான ஒரு காரியம், இன்னொரு பரிசுத்தமான ஒரு காரியம். அப்ப நம்ம எதுக்கு ஒப்பு கொடுக்கிறோமோ அதை நாம் செய்வோம். பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தா நாம் பாவம் உலகப்பிரகாரமா செய்வோம். ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்தா நல்ல காரியம். அதனால தான் அவன் சொல்லும் போது சொல்றாரு, நான் விரும்புகிறதை செய்யாமல். அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு இருக்குதா இந்த நாட்களில? செய்யணும்னு ஆசை, செய்ய முடியல. நல்லா ப்ரேயர் பண்ணணும், நல்லா ஆண்டவரை பார்க்கணும், நல்ல கர்த்தரோட பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியல. நல்ல நேரம், ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன், முடியல. தாய் தகப்பன் நல்லா கவனிக்கணும்னு நினைக்கிறேன், முடியல. மனைவியை நேசிக்கணும்னு நினைக்கிறேன், முடியல. சகோதரருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், முடியல. நான் விரும்பாததை செய்கிறேன் என்று சொல்றார். அப்படியானால் நமக்கு இந்த பிரமாணத்தை விடுதலை பெறணும்னா கிருபையின் பிரமாணமாகிய இயேசு நம்ம வாழ்க்கையிலே வர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் பிரமாணம், இயேசுவின் பிரமாணத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். விடுதலையாக்குகிறார். பாருங்க, இந்த உலகத்தின் பிடியிலிருந்து, உலகத்தின் பாவ கட்டிலிருந்து விடுதலை பண்ணுகிற ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு சொல்லுகிற காரியம், அந்த பிரமாணத்திலிருந்து வெளியே வாங்க, நியாய பிரமாணத்தை விட்டு வெளியே வா, அந்த ஆவி உலக பிரமாண மாம்ச பிரமாணத்தை விட்டு வெளியே. அப்போ அந்த பவுல் என்கிற அந்த ஊழியக்காரனுக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்குமானால் நமக்கு எவ்வளவு கஷ்டம். இந்த நாளிலும் கூட நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் எந்த பிரமாணத்துல இருக்கிறோம்? ஆவியின் பிரமாணமா, இல்லை மாம்சத்தின் பிரமாணமா? மாமிசம் அது அழிவுக்கு நேராய் போறது, ஆவியானது ஜீவனுக்கு போறது. எந்த பிரமாணத்தை நீ கைக்கொள்ள விரும்புறீங்க?
இந்த உலகத்தில் இருக்க நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட காரியம் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒவ்வொரு நாளும் ஆவிக்குள்ளாக நீ ஜெபித்து ஒவ்வொரு நாளும் ஆவியில் போய் நடந்தால் நாம் நித்திய ஜீவனுக்கு கடந்து செல்வோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். அதனால இந்த பிரமாணத்தை நாம் தெரிந்து கொள்ளுவோம். விசேஷமாக ஆவிக்குரிய பிரமாணத்தை நடப்போம், மாம்ச கிரியை செய்யாமல் இருப்போம். அது நம்மை தூரமா இழுத்து செல்லும், கர்த்தருக்கு விரோதமா இழுத்து செல்லும் என்பதை நாம் அறிந்து கொள்ளுவோம். இந்த நாளிலும் கூட ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆவியின் பிரமாணத்தை நடக்க ஒப்புக்கொடுங்க. உங்க சரீரத்தை எதுக்கு நடத்துறீங்களோ அதுல தான் உங்க வாழ்க்கை மாறும். ஆனபடினாலே நாளில் ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆம், அவருடைய வசனங்கள் ஆம் என்றும் ஆமேனும் என்று சொல்லுகிறது. நிர்பந்தமான மனிதன் விடுதலை பண்ண இயேசுவால மட்டும் கூடும். அதை பெற்றுக்கொள்ள நீங்களும் உங்கள் குடும்பம் ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.